நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய 2025ஆம் ஆண்டுக்கான நேரடி வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, டிகிரி முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க, இன்ஜினியரிங் முடிச்சவங்க சொல்லிட்டு இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து இந்த ஜாப் ஃபேர்ல வந்து கலந்து கொள்ளலாம். ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா 8 மாவட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சோ டோட்டலா வந்து 25,000 பிளஸ் காலி பணியிடங்கள் பிரைவேட் கம்பெனி ஜாப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கலந்துக்க போறாங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க வந்து இந்த இன்டர்வியூக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இது என்னைக்கு நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா 25/4/2025 வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. சோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த இன்டர்வியூ வந்து கலந்துக்கும் போது வந்து மினிமம் 25ல இருந்து 30 உங்களுடைய சிவி, அதாவது ரெஸ்யூம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான ரெஸ்யூம் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க டைரக்டா எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். கான்டாக்ட் பண்ண வேண்டிய மெயில் ஐடி வந்து பாத்தீங்கன்னா naveen812244@gmail.com. So இந்த மெயில் ஐடி மூலியமா நீங்க கான்டாக்ட் பண்ணி உங்க டீடைல்ஸ் எல்லாமே அனுப்புனீங்கன்னா நாங்களே ரெஸ்யூம் ப்ரிப்பேர் பண்ணி அனுப்புவோம். ஸோ அதுக்கு வந்து சார்ஜஸ் வந்து அப்ளிகபிளா இருக்கும். ஸோ இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இல்ல நீங்களே ப்ரிப்பேர் பண்ணி ரெடி ஆகிக்கிறீங்க அப்படின்னா நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிட்டு டைரக்டா 25/4/2025 அன்னைக்கு வந்து இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ எந்தெந்த மாவட்டத்துல இருந்து வந்திருக்குது, எவ்வளவு வேகன்சிஸ் எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போறோடைய எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், பேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குமே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல இருந்து வரக்கூடிய எல்லா ஜாப் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த வெப்சைட்ல தான் போடுவாங்க. இது நமக்காகவே வந்து கிரியேட் பண்ணிருக்கக்கூடிய நான் முதல்வன் திட்டத்துடைய அபிஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட்ல வந்து பாத்தீங்கன்னா 38 மாவட்ட வாரியா வரக்கூடிய எல்லா வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா அதுல போடுவாங்க. அதே மாதிரி பிரைவேட் ஜாப்ஸ் பத்தி இதுல வந்து போடுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு இன்னுமே வந்து லாகின் பண்ணாதவங்க ரெடியா லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து பண்ணியிருப்பீங்க. ஸோ பண்ணாதவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொல்றேன், ஜஸ்ட் வந்து இந்த இமெயில் ஐடி, போன் நம்பர்ல வந்து இதுல ஏதாவது ஒண்ணு மென்ஷன் பண்ணிட்டு ஒரு பாஸ்வேர்டு வந்து போட்டுக்கோங்க. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய அந்த கேப்சா டீடைல்ஸை வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் இதுல வந்து கொடுத்துட்டு லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. இல்ல நான் நியூ அக்கௌண்ட் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா ஜஸ்ட் வந்து இதை கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய name, father name, email ID, phone number, password வந்து கொடுத்துருக்காங்க. அதே பாஸ்வேர்டு இங்கே கொடுத்துட்டு ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா I accept இந்த பாக்ஸ் வந்து கிளிக் பண்ணிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இது எப்படி ரெஜிஸ்டர் பண்றதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுட்டோம். இப்போ என்னென்ன மாவட்டத்துக்குலாம் வந்து வேகன்சிஸ் லிஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற மாவட்டம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீலகிரி மாவட்டம். இந்த நீலகிரி மாவட்டத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா என்னைக்கு வந்து இன்டர்வியூ நடைபெற போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து அட்ரஸ் வந்து கொடுத்திருக்காங்க. சோ இதுக்கான டேட் வந்து பாத்தீங்கன்னா 25/4/2025 அன்னைக்கு வந்து இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. காலையில 9 மணில இருந்து பாத்தீங்கன்னா சாயந்தரம் வந்து 4 மணி வரைக்கும் வந்து நடக்க போறதா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. சோ இதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கம்பெனி வந்து வரப்போகுதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இதுல யாரையாவது நீங்க கான்டாக்ட் பண்ணணும் டேரக்டா பண்ணி பாத்தீங்கன்னா இங்க சந்திரமேனன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரும் அசிஸ்டன்ட் அவர் வந்து அவருடைய மெயில் ஐடி கொடுத்திருக்காங்க, போன் நம்பர் வந்து கொடுத்திருக்காங்க. நீங்க டைரக்டா போன் பண்ணி கேட்டுக்கலாம். இதுல இன்னொன்னு ஒரு விஷயம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த 38 மாவட்டத்துல எங்கேயாவது ஒரு பக்கம் ஜாப் நடக்குதுன்னா சோ அந்த டிஸ்ட்ரிக்ட் இருக்கிறவங்க மட்டும்தான் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. யார் வேணாலும் போயிட்டு இந்த போஸ்டிங்க்கு நீங்க வந்து இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணலாம். சோ இந்த நீலகிரி மாவட்டத்துல என்னென்ன கம்பெனிஸ் எல்லாம் வருதுன்னு பாத்தீங்கன்னா ரைட்கான்ஸ் services, Anur cotton mills, Muthoot finance private limited, RMKV skills private limited, SK enterprises, cube enterprises, auto disgusting, Matrimony, life care, life insurance corporation of India, KK enterprises, Toolcom innovative solution private limited, LIC, SBI life insurance. So இந்த கம்பெனிஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து நடக்க போகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ போஸ்டிங் எல்லாம் பாத்தீங்கன்னா விஜயவாடா, கோயம்புத்தூர், சென்னை, காஞ்சிபுரம், நீலகிரி, ஸோ இந்த லொகேஷன்ல தான் இருக்க போகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ஆர்ஐடிஇ கோன் சர்வீஸ்ல வந்து ட்ரெயினி போஸ்டிங் வந்து செங்கல்பட்டு லொகேஷனுக்கு வந்து போஸ்டிங் வந்து கொடுக்குறாங்க. 150 காலிப்பணிகள், மாத சம்பளம் 15,000ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 25 இருக்கும். அதுலயே வந்து ட்ரெயினிக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு செங்கல்பட்டுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அதுல வந்து ட்ரெயினிலே வந்து சேம் செங்கல்பட்டு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட குவாலிபிகேஷன் ஏற்றவாறு வந்து தான் இருக்கும். முத்தூட் பினான்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அண்டர் கிராஜுவேட் ஏதாவது டிகிரி கேட்டகரிக்கு வந்து 50 காலி பணியிடங்களும், டெலிகாலர் பெர்ஃபார்மன்ஸுக்கு வந்து திருப்பூர் லொகேஷனுக்கு வந்து 40 காலி பணியிடங்களும், மாதம் 15,000 ரூபாய் சம்பளம். அன்னூர் காட்டன் ஸ்கில்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மைக்ரோ பினான்ஸ் எக்ஸிகியூட்டிவ் போஸ்டிங் வந்து நீலகிரி லொகேஷனுக்கு 60 காலி பணிகள், மாதம் 15,000 ரூபாய். ஆர்எம்கேவி ஸ்கில்ஸ் பாத்தீங்கன்னா 10th முடிச்சவங்களுக்கு வந்து கோயம்புத்தூர் லொகேஷன் 200 காலி பணியிடங்கள், 15,000ல இருந்து 25 சம்பளம். அதுல வந்து ரீட்டைல் சேல்ஸ் அசோசியேட் போஸ்டிங் வந்து 200 காலி பணியிடங்கள், கோயம்புத்தூர் லொகேஷன். எஸ்கே என்டர்பிரைசஸ் வந்து டிப்ளமோ முடிச்சவங்களுக்கு வந்து செங்கல்பட்டு லொகேஷனுக்கு 600 காலி பணியிடங்கள். கியூப் என்டர்பிரைசஸ் மிஷின் ஆபரேட்டருக்கு வந்து காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் வந்து 500 காலி பணியிடங்கள். ஆட்டோ டிஸ்கஸ்டிங் வந்து 10th முடிச்சவங்களுக்கு வந்து கோயம்புத்தூர் லொகேஷனுக்கு 20 காலி பணியிடங்கள். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா கொடுத்திருக்காங்க. இதுல வந்து முக்கியமா சொல்ல போனா இந்த நீலகிரி மாவட்டத்துக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா 3000 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க இன்று நடப்பது அது 25/4/2000 வந்து காலையில 9 மணில இருந்து மதியானம் 2 மணி வரைக்கும் நடக்கும். ஸோ கான்டாக்ட் பெர்சன் டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து கொடுத்திருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுல என்னென்ன கம்பெனி கலந்துக்குதுன்னு பாத்தீங்கன்னா doctor Reddy's foundation, Unique technologies, CH solution, Sivasri micro finance private limited, Sriram skill programme development private limited, CH solution, Matrimony, SK enterprises, metro automotive private limited, Kalsan groups, Tulsi pharmacies India limited, Godrej and by Oswal Computers and Consultants Private Limited, Anbu Man Power Private Limited, Vijay Engineering Private Limited, RMKV Skills Private Limited, Cube Enterprises. So இதுல வந்து பாத்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், திருவள்ளூர், கரூர் டிஸ்ட்ரிக்ட், அதே மாதிரி காஞ்சிபுரம், சேலம். ஸோ இந்த லொகேஷன் தான் ஒர்க்கிங் லொகேஷன் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா டிகிரி முடிச்சவங்க, ஆடிட்டிங் முடிச்சவங்க, அதே மாதிரி இன்ஜினியரிங் முடிச்சவங்களா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமர் கேருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா 10th 12th முடிச்சவங்க, செக்யூரிட்டி கார்டுக்கு 8th முடிச்சவங்க, மைக்ரோ ஃபைனான்ஸ் எக்ஸிகூட்டிவ், ஸோ இந்த மாதிரி போஸ்டிங்ல ஒவ்வொன்றுக்குமே தனித்தனி இருக்குது. அதே மாதிரி ஹவுஸ் கீப்பிங் அட்டண்டன்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனியா இருக்குது. 10th, 12th, degree, diploma, engineering. So இந்த மாதிரி வந்து எது முடிச்சிருந்தாலும் சரி இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த நீலகிரி மாவட்டத்துக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா 2100 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. மூன்றாவது டிஸ்ட்ரிக்ட் வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம். ஸோ அங்க நடைபெறதுக்கு இங்க வந்து கொடுத்திருக்காங்க. சேம் 25ஆம் தேதி தான் நடக்க போகுது. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கான்டாக்ட் பர்சன் டீடைல்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ என்னென்ன கம்பெனினா Bright India, Cross Fields Water Purifiers Private Limited, VV Printers, SK Enterprises, SSG Insurance Brokers, Ramani Cars Private Limited, Aramco Bakery, MGS Automation, SSIT Solution, Junior Processing Mill, Matrimony, HDB Financial Service Limited, Press Print LLP, Sign Marks Industries India Private Limited, Axis Tech, Page Industries Limited, அதே மாதிரி AA Industries, SG Penomes Private Limited, Cube Enterprises, Shriram Finance Limited. So இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதுதான் 10th, 12th, degree, diploma. இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு 800 காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா எந்த லொகேஷன்ல இருந்து வந்திருக்குதுன்னு பாத்தீங்கன்னா திருப்பூர் லொகேஷன். அதுக்கடுத்து நாலாவது டிஸ்ட்ரிக்ட் வந்து பாத்தீங்கன்னா தேனி. தேனிக்கு வந்து பாத்தீங்கன்னா கான்டாக்ட் பர்சன் டீடைல்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. மொத்தமே நாலே கம்பெனி தான் அதுல வந்து கலந்துக்க போகுது. ஒன்னு வந்து Bright India Coimbatore location, Hasan Fincorp Theni location, SK Enterprises Vijayawada, Cube Enterprises Kanchipuram. So இந்த நாலு கம்பெனி தான் கொடுத்திருக்காங்க. ஸோ மொத்தத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு 1200 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து அஞ்சாவது டிஸ்ட்ரிக்ட் வந்துன்னா மதுரை லொகேஷன். இந்த மதுரை லொகேஷனுக்கு வந்து கான்டாக்ட் பர்சன் டீடைல்ஸ் வந்து இருக்குது. மொத்தம் 6 கம்பெனி வந்து கலந்துக்கிறாங்க. ஒன்னு வந்து Save Micro Finance, Royal Enfield Madras Motors, Muthoot Finance, Fistam HK Motors, Cube Enterprises, Intermediate BTC. So இதுல வந்து புதுக்கோட்டை, சென்னை, மதுரை, திண்டுக்கல், காஞ்சிபுரம். ஸோ இந்த லொகேஷன் வந்து ஒர்க்கிங் லொகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து கிராஜுவேஷன் வந்து முடிச்சவங்க மட்டும் விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 700 பிளஸ் காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து கோயம்புத்தூர் லொகேஷனுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இன்று நடைபெறும் அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து யாரை கான்டாக்ட் பண்ணணும்னு சொல்லி அதுக்கான டீடைல்ஸும் வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க.
என்னென்ன கம்பெனி பாத்தீங்கன்னா இதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து கொடுத்துருக்காங்க. Aadhikars private limited, Annamalai motor private limited, Grace electricals, Matrimony, Reliance project, Krishnaveni carbon products, HDB finance private limited, Pisan water purifier, RMK skills, BMD logistics, Annamalai Toyota, green keys private limited, Annamalai agencies stadium, Sumathi agencies, Muthoot finance limited, Maharishi cities private limited, AA industries, Saflet switches private limited, cube enterprises. So இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், கோயம்புத்தூர், சென்னை, நாமக்கல், ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட்ல ஒர்க்கிங் லொகேஷனை அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா ஆல்மோஸ்ட் வந்து 1350 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து 5 கம்பெனி வந்து கலந்துக்க போகுது. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 1250 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. கள்ளக்குறிச்சி லொகேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. இது கான்டாக்ட் பர்சன் இருக்குது. ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா 8 கம்பெனி கலந்துக்க போறாங்க. ஸோ இதுல வந்து ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 1750 வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து நிரப்பப்படுறதா அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா ஸோ இந்த 8 டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு 25,000 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பிரைவேட் ஜாப்ஸ் இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா 8th, 10th, 12th, degree, under graduate, graduate, engineering, so இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா வந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்ல நம்ம உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொன்னாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்க டிஸ்ட்ரிக்ட் என்ன வேலை வந்தாலும் சரி நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லை, நிறைய நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லா பார்க்காமயே கீழே வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட்ல வந்து நீங்களா உங்க இஷ்டத்துக்கு வந்து கமெண்ட்ஸ் வந்து பண்றீங்க. ஃபர்ஸ்ட் ஃபுல் டீடைல்ஸ் நீங்க பாருங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு டவுட் இருந்தா மட்டும்தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். So thank you friends, thank you so much, all the best for your career.